Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரே ஒரு கப்பு வந்து உங்களுக்கு ரவை இருந்தால் போதும் வச்சுட்டு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன பண்ணுறேன் எப்படி பண்ணுறேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்நாக்குக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இது வந்து நான் வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் டம்ளர் அளவோ எந்த அளவுனாலும் எடுத்துக்கோங்க. எது எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சுகர் எடுக்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இது ஒரு கப் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசத்துக்காக ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். சரிங்களா? இதை கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. இந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதுதான் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் வர்றதே. அதனால் அந்த விதையை மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. உள்ள ஈஸியாக உங்களுக்கு அடிபட்டுரும். அதை மட்டும் தோலை மட்டும் உரிச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டு விதையை ரெண்டு ஏலக்காயில் உள்ள விதையை எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு அது திறந்து போடும் போதே நம்ம ஏலக்காய் வாசனை அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக இருக்கும். போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பே காலி, கொஞ்சமாக உப்பு. இது இந்த குட்டி குழி கரண்டிக்கு ஒரு கரண்டி வந்து எண்ணெயை நம்ம சூடு பண்ணி அது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். எண்ணெய் வேண்டாங்கிறவங்க வந்து கொஞ்சம் நெய், கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் நெய் கூட ஊற்றிக்கலாம். அது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. சூடான எண்ணெயை வந்து நீங்கள் அதில் ஊற்றிக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யும் ஊற்றிக்கலாம். கையை உடனே விட்டுறாங்க. நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கிளறிக்கோங்க. நல்லா மிக்ஸ் இந்த மாதிரி நல்லா வந்து சூடான பிறகு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு அரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்திக்கு நம்ம எப்படி போட்டு பிசைஞ்சு வைப்போம் மாவு, அதை மாதிரி வந்து சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ரவை வந்து ஒரு அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுக்கும். ஸோ அளவு சொல்ல முடியாது தண்ணியோட அளவை. நல்லா வந்து ஒரு ரொம்ப திக்காக பிசைஞ்சிடாங்க கொஞ்சம். ஏன்னா நம்ம ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து ஊற வைக்கணும். இதை ஊற வச்சாதான் ரவை எப்போவுமே ஊற வச்சு செய்யணும். ஊற வைக்கும் போது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பாருங்கள், இந்த அளவு கன்சிஸ்டன்சி வச்சுருக்கேன். இதை இப்படி நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர், அது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கட்டாயமாக ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம அப்போ எப்படி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இப்போ எந்த லெவலுக்கு இருக்குன்னு. நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இந்த மாவுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி மேலே இது பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, அந்த ஆயில் இருந்துச்சுன்னா அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்ல கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு பாருங்க, ஒரு கப் வந்து சுகர் எடுத்திருக்கேன். எடுத்து போட்டுட்டு கூடவே அதுக்கு அரை கப் வந்து கரெக்டாக ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ஒரு சிரப்பு எடுக்க போகிறோம். இதுக்கு ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, பாகுபதம் கிடையாது, ஒரே ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரட்டும். இப்போ இது சைடில் இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணிடலாம், அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதை கரெக்டாக ஒரு மூணு இதாக எடுத்துக்கலாம். சப்பாத்தி உருட்டுற மாதிரி எடுத்துட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ நான் இதுலேயே தான் வந்து நம்ம போட்டு எடுக்க போகிறேன். இல்லை நீங்கள் சப்பாத்தி திரட்டுறதில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் கோதுமை மாவை எடுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு சப் சப்பாத்தியை விட கொஞ்சம் மெல்லிசாக நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோ வந்து சைடில் நான் வந்து இந்த இந்த வேலையும் நடந்துகிட்டே இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் மெல்ட் ஆகணும். ஸோ சிம்மில் தான் போட்டிருக்கேன். ஹையில் போட்டோன்னா டக்குன்னு ஆயிரும். அதனால் வந்து கொஞ்சம் சிம்மில் கிடக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இதையும் நான் திரட்டிட்டேன். ஒரு இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளர் எடுத்துகிட்டு இப்படி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இதோட சின்னதாக வேணால் கூட சின்னதாக போட்டுக்கலாம். இது நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதை வந்து மீதி இருக்க மாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பாத்திரத்துலேயே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஓப்ஸ் எடுத்துட்டு இதை எண்ணெயில் போடும்போது இல்லைன்னா பூரி மாதிரி உப்பி வந்துடக்கூடாது. இங்கே பாருங்க, ஒரு மூணு நாலு இடத்துல இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இப்போ நான் நெய் எடுத்திருக்கேன். லைட்டாக ஒரு ப்ரெஷ்ஷில் நெய் எடுத்துகிட்டு இதில் தடவிக்கோங்க. ஏன்னா அந்த அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, கீயோட ஃப்ளேவர் வரும். இந்த மாவு வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இப்போது இதாக இருக்கு பாருங்கள், ஒன்று எடுத்து கொஞ்சம் அந்த கீழே வச்சுக்கோங்க. அதை ரெண்டையும் கரெக்டான சைஸில் போடாமல் கொஞ்சம் இதை மாதிரி எல்லாத்தையும் நம்ம மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரி கொஞ்சமாக நான் வந்து நெய் தடவிட்டேன். இந்த மாதிரி மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து அங்கே சர்க்கரையும் போட்டிருந்த இடத்துல அதுவும் கொஞ்சம் நல்லா இதாக ஆரம்பிச்சிட்டு, ஸோ இதை நல்லா வந்து அமுக்கி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒரு பேட்ச் ரெடி ஆகிட்டு இதை நல்லா வந்து அமுக்கிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை மாதிரி நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக தான் எனக்கு டைம் எடுக்கும், மற்றபடிலாம் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கம்பி பதம் வரணும்.
ஆ கம்பி பதம் வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இந்த பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், லைட்டாக இப்போ வந்து நமக்கு இந்த பிசு பிசு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்துட்டுனாலே நமக்கு போதும். எடுத்து பாருங்கள், நமக்கே தெரியும். இங்கே பாருங்கள், இப்படி ஒட்டிட்டு இப்படி லைட்டாக ஒரு பிசு பிசு வரும். இந்த மாதிரி ஒரு சின்ன கம்பி பதம் வந்துட்டுனா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. இதில் வந்து நீங்கள் லெமன் வச்சுருந்தீங்கன்னா லெமன் ஒரு அரை லெமனை நீங்கள் புழிஞ்சு விட்ருங்க. இப்போ என்கிட்ட லெமன் இல்லாததுனால நான் என்ன பண்ணுறேன்னா வினிகர் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஓகே, வினிகர் மட்டும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. அப்படின்னால வந்து அது கிறிஸ்டலைஸ் ஆகாது. கூடவே நான் வந்து வாசத்துக்கு என்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருக்குது, அதையும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அது உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் வந்து சும்மா கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் ஊற்றிருக்கேன் வெண்ணிலா எசன்ஸ். இதை எடுத்து அடுத்த ஸ்டவ்வுக்கு மாற்றிருங்க. இப்போ நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஆயில் ஊற்றிடலாம். இது சூடாக இருக்கும்போதே அடுத்த ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு அந்த அடுத்த கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் வந்து ஆயிலை ஊற்றிட்டு கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மீதி இன்னொரு ஒரு பத்து போட்டுட்டு அப்புறமா போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்து வச்சு பாருங்க. இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க, ஈஸி தான். அது நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஆனால் பார்த்து நீங்கள் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். உடனே வந்து நீங்கள் மாற்றி போடாதீங்க, கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ நான் கட்டியிருக்க இந்த சாரீ தான் இன்றைக்கி நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா டஷர் சில்க் சாரீ. சாரியோட ரேட்டு ஒன்லி ஃபைவ் டென் தான். அதாவது நம்ம ஆடி ஆஃபருக்காக மட்டும்தான் இப்போ கொஞ்சம் கம்மியாக ரேட் கொடுத்துட்ருக்கோம். சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸோட வருது. சாரியோட பல்லு அந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா அழகான நல்லா கொஞ்சம் அதாவது டசர்ஸோட கொடுத்துருப்பாங்க. ஸோ சாரியோட லென்த்தும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ மீட்டர்ஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த சாரிலேயே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வேறு அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணுங்கள். Glad Fashion nine o'clock morning வரும். செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பாருங்களேன், நான் பண்ண தப்பு உங்களுக்கு திரும்ப இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இந்த இதெல்லாம் வந்து எதுக்கு வந்து இந்த பாருங்க, இந்த ஒன்று ரெண்டு வந்து இப்படி விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அது என்ன பண்ணணும்னா நல்லா வந்து நீங்கள் இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அவசரத்தில் அது ப்ரெஸ் பண்ணாமல் இருக்கிறது அந்த இடம் வந்து ஓ கொஞ்சம் பல்ஜி ஆகி வெளில வருது. ஓகேங்களா? அதே மாதிரி அந்த தப்பு பண்ணிடாதீங்க. மற்றபடி மற்றது நல்லா டைட்டாக போட்டிருக்கிறது அப்படி இருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக நல்லா லேயர் லேயராக உங்களுக்கு வந்திருக்கா. ரெண்டு பக்கம் போட்டு ப்ரௌன் ஆனோடனே எடுத்து நம்ம வந்து இந்த சிரப்பில் வந்து போட்டுற வேண்டியதுதான், சுகர் சிரப்பில். இப்போ நமக்கு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. எடுத்துட வேண்டியதான். எடுத்து அப்படி நீங்கள் வந்து இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. சூடாகவே உடனே போட்டணும். ஒரு நல்ல ஸ்பூன் வச்சு ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டுக்கலாம்.
இது அப்படியே ஊறட்டும். போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த இதையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது பக்கம் மாற்றி போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு பக்கம் மாற்றி போட்டோடனே அடுத்த பக்கம் மாற்றி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி ஊறட்டும். இது நல்லா சூடாக போட்டிருக்கிறதுனால நமக்கு டக்குன்னு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஒன்று ஒன்றா அப்படி மாற்றி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது வந்து எடுத்தது வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப டார்க் ஆகிட்டு அந்த அளவுக்கு வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க, இது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஒரு சைடில் இது தள்ளி விட்டுட்டேன். அப்படியே சூடாக எடுத்து மீதி இதில் போட்டுக்கோங்க. இப்படி அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் இப்படி போடுறதுக்கு, இந்த சிரப்பில் போடுறதுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து நான் கரெக்டாக ஒரு கப்பு ரவை எடுத்திருந்ததுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு உங்களுக்கு. நம்ம ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் போட்டதை நம்ம வந்து வெளில எடுத்துடலாம். இப்போ ஃப்ரீயாக இருக்கும். இதையும் நான் ரெண்டு பக்கம் மாற்றி போட்டாச்சு. இது ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். அதுக்கு மேலே ஃபஸ்ட் டைம் போட்டதை நம்ம எடுத்தாச்சு. ஒன்றே ஒன்று எப்போ மாதிரி நம்ம எடுத்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். இது நம்ம இந்த மாதிரி பாருங்க, லேயர் லேயராக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து இந்த சிரப்பு நல்லா போயிட்டு நல்ல ஒரு Juicyயா இருக்குது. இது உடனே நான் சாப்பிட்றதுனால Crispyயாகவும் இருக்குது பாருங்களேன். ஆக்சுவலாக இதை வச்சு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து இந்த வெண்ணிலா எசன்ஸ்லாம் ஊற்றிருக்கிறதுனால அந்த எசன்ஸோட ஃப்ளேவர் அதெல்லாமே பார்த்தா பக்காவாக இருக்குது. இது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்துறாங்க. சுகர் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. மற்ற பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு, நம்ம மாதிரி ஆட்களுக்கு சாப்பிட்டுக்கோங்க. ஓகேங்களா? கட்டாயமாக இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.